நம்ம வீட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் தேவையில்லை, நம்ம குப்பையில் போட்டுருவோம். பட் அப்படி போடாமல் இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு எவ்வளவோ யூஸ்ஃபுல்லான பொருட்களை செய்யலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்குது. இவ்வளோ நாளாக இது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். பட் இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பொருளில் கூட நம்ம வீட்டை எப்படி நம்ம அலங்கரிச்சுக்கலாம், எப்படி யூஸ்ஃபுல்லாக அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போகுது. Welcome to day with kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் டெய்லியுமே கிச்சன் டிப்ஸும் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் இதை நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க டிப் நம்பர் 1. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்டான டேப்லெட் கவர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி கவர்லாம் நம்ம முடிச்சுட்டு நம்ம தூக்கி தான் போடுவோம். அதுக்கு பதிலாக இந்த கவருக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் இருக்கும். அந்த தான் நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவர் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கரில் இருக்க மூடி எல்லாமே அடிக்கடி வந்து சீக்கிரமாக அதோட ஸ்க்ரூ இருக்கிற இடத்துல லூஸ் ஆகி அடிக்கடி இந்த மாதிரி கழட்டும். இதனால நமக்கு ஸ்ட்ராங்காக பிடிக்க முடியாது. அதுக்கு இந்த நம்ம டேப்லெட்டோட கவரோட இதை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி நட்டை நம்ம ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த கவரில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த ஸ்க்ரூ வந்து இதுக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணுற அளவுக்கு நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க, கிளியாமல் பார்த்துக்கோங்க. இது ஓட்டை போட்டதுக்கு பின்னாடி இதில் இந்த ஸ்க்ரூவை நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்சர்ட் பண்ணி அப்படின்னா கொஞ்சம் இதாக ஹார்டாக இருக்கும். ஸோ நல்லா பொறுமையாக போட்டுக்கோங்க. இது போட்டதுக்கு பின்னாடி இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அதே போல் குக்கரில் நம்ம போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுடணும். இப்படி நீங்கள் பண்ணுறதுனால நீங்கள் உங்கள் குக்கரோட கைப்பிடி எப்பயுமே லூஸ் ஆகாது, நல்லாவே டைட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி வந்து ஸ்க்ரூ வச்சோ இல்லை டைட் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. இது உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருந்தாலும் சரி, எல்லா பாத்திரத்துக்கும் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பாத்திரங்கள் எப்பயுமே ஒருபோதும் லூஸாக இருக்காது. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா குக்கரோட மூடியிலையும் சரி, நீங்கள் இதே மெத்தடை ட்ரை பண்ணி நீங்கள் ரொம்ப டைட்டாக வச்சுக்கலாம். இதனால உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், ஈஸியாக நீங்கள் வெயிட் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் தூக்கிக்கலாம். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம அடுத்த டிப்புக்கு போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்டான அட்டைங்கள்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி அட்டையெல்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதுக்கு பதிலாக இந்த அட்டையை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கிச்சனுக்கு தேவையான ஒரு பொருளாக தான் மாற்ற போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அட்டையை நீங்கள் நான் கட் பண்ணியிருக்க மாதிரி நீங்கள் பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மசாலா பேக்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வாங்குவீங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பேக்கெட்லாம் வைக்கும்போது நீங்கள் கவர் பிரிக்காமல் இருக்கும்போதோ பிரித்த கவரோ அங்கேயும் இங்கேயும் வைக்கும்போது சிந்தும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் இருக்கும்போது இதில் நீங்கள் லைனாக அடுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட டேபிள்லையோ ட்ராலையோ எதில் வேணால் இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருளெல்லாம் சின்ன சின்ன பொருளை கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த டிப்புக்கு போகலாம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒயர் இருக்குங்க. இந்த ஒயரெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதே நம்ம கஷ்டமாக இருக்கும். இல்லை நம்ம ட்ராவல் பண்ணி போகும்போது இந்த மாதிரி ஒயருங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டான வாட்டர் பாட்டிலோட மூடியை இந்த மாதிரி அந்த மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாட்டர் கேனும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் போடுறது மூலிமா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒயர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ணி எடுத்த பகுதியை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன ஒயர் இருக்கோ ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் எத்தனை ஒயர் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி வாட்டர் can முடி நம்ம கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து இடத்த சேவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ட்ராவலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒயர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயர்ஸ் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு தலை சீவும் போது அடிக்கடி லப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போயிடும். அது எல்லாமே எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி பேங்கிள்ஸும் எடுத்துக்கோங்க. இதை நம்ம தூக்கி போட வேணாம். இது நம்ம குழந்தைங்களோட குட்டி குட்டி பேங்கிள்ஸாக இருக்கட்டும், ஒரு சில நேரத்தில் பத்தாத பேங்கிள்ஸ் இருக்கும், அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எடுத்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா லப்பர் பேண்ட்ஸும் கலெக்ட் பண்ணி ஒரே இடத்துல நம்ம போட்டு வச்சுக்கலாம். அது மூலியமா நம்ம ஈஸியாக வந்து ஒரு அவசரத்துக்கு போட்டு போக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் லப்பர் பேண்ட் மட்டும் இல்லை, உங்களோட கிளிப்ஸு போட்டுக்கலாம், அதே மாதிரி ஹேர் பின் போட்டுக்கலாம், சேஃப்டி பின், எந்த பின்னாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீ பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும். நீட்டாகவும் உங்கள் வீட்டை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மெத்தட் மூலியமா நீங்கள் உங்களோட வேலைகளையும் மிச்சம் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கிளிப்ஸு கூட இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தேட தேவை இல்லை. ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அடுத்த டிப்க்கு போகலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் அடித்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அடித்தாலும் நம்ம அடித்தாலும் அது காயறதுக்கு 2 நிமிஷம் ஆகும். ஒரு சில நேரத்தில் குழந்தைங்க அதை கிளச்சிருவாங்க. ஸோ இது எப்படி நம்ம சீக்கிரத்துலேயே வந்து நம்ம காய வச்சுக்கலாம், அப்படியே எப்பயுமே கலர் போகாமல் அப்படியே இருக்கணும்னா கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டு அதில் கை வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக அப்படியே இருக்குங்க, கலரும் போகாது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் க்ரையான்ஸ்லாம் அடிச்சுட்டு இந்த மாதிரி தீர்த்திருப்பாங்க, அதனால பாதியாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம க்ரையான்ஸில் இருக்கக்கூடிய கவர் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே ஒரு கவர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கவர் எல்லாத்தையுமே சுத்தமாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு இதை நீங்கள் ப்ளைனாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு கப்பில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கப்போ ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலோ எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, வேஸ்டானது. அதில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு திரியோ இல்லை ஒரு நூலோ கட்டி வச்சுக்கோங்க. வெட்டிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சு ஒரு கப்பில் அந்த க்ரையான்ஸை போட்டுருங்க. உங்கள் வீட்டில் வேஸ்டான பாத்திரத்தில் இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல பாத்திரத்தில் ட்ரை பண்ண வேணாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். இது மெல்ட் ஆன பிறகு ஒரு பாக்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கப்பில் இதை ஊற்றிருங்க. இதை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா க்ரையான்ஸும் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான நமக்கு ஒரு வீட்டில் மெழுகுவர்த்தி ரெடி ஆயிடும். ஸோ இது எல்லாத்தையும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு நீங்கள் கரண்ட் இல்லாத நேரத்தில் இதில் வந்து நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா சூப்பராக எரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது போல் டெய்லி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் கிச்சன் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு டிப்ஸில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.